அனைவருக்கும் வணக்கம். தமிழ் பெண் டிவிக்காக பர்வதமலை அடிவாரத்திலிருந்து ஜோதீஸ்வரன்.
திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, பாராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சீரா பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதனாய் போற்றி, குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க, காவாய் கனகத் திரளே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. பர்வதமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு புனிதமான மலையாகும். 4560 அடி உயரம் கொண்ட இந்த மலை மீது உலக புகழ்பெற்ற பிரம்மராம்பிகை அம்மன் சமேத மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. தென்னிந்தியாவின் புனிதமான மலையேற்ற பகுதியில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகியவற்றை அடைய சிறந்த தலமாக சிவபெருமானால் அருளப்பட்டதாக நம்பப்படுகிறது. பர்வதமலையின் சிறப்புகள்: கயிலாயத்தில் பார்வதி தேவி கேட்டதற்கு ஈசனே காட்டிய தலம் இது என்றும், அறம், பொருள், இன்பம், வீடு பேறு ஆகியவற்றை அடைய சிறந்த தலம் என்றும் நம்பப்படுகிறது. பர்வதமலையில் மகா சிவராத்திரியின் போது சிறப்பு பூஜைகள் மற்றும் அன்னதானங்கள் நடைபெறுகின்றன. அற்புதமான மலையேற்றம். 4560 அடி உயரம் கொண்ட இந்த மலையில் ஏறுவது ஒரு அற்புதமான அனுபவமாகும். இது தமிழ்நாட்டில் மிகவும் புனிதமான மற்றும் சவாலான மலையேற்ற பகுதியில் ஒன்றாகும். மல்லிகார்ஜுனேஸ்வரர் கோவில். மலையின் உச்சியில் பிரம்மராம்பிகை அம்மன் சமேத மல்லிகா அர்ஜுனேஸ்வரர் கோவில் உள்ளது. திருவண்ணாமலைக்கு இணையாக பர்வதமலையிலும் கிரிவலம் செல்லும் வழக்கம் பக்தர்களிடையே உள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்க வட்டத்தில் கடலாடி மற்றும் தென் மகாதேவ மங்கலம், தென்மாதி மங்கலம் கிராமங்களை ஒட்டி இந்த மலை அமைந்துள்ளது. pen tv Tamil சேனலுக்காக பர்வதமலையில் இருந்து மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்தினி ஏழுமலை.
om namah shivaya, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. தேவர்கள் அனைவரும் நித்தம் வணங்கும் சிவபரம் பொருளே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. அம்பிகையுமையுடன் சிவமாய் அமர்ந்த அண்ணாமலையே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஒளியே நம சிவாய, மலையே நம சிவாய, ஒளியே நம சிவாய, நாதம் நம சிவாய. ஓம்காரத்தின் பொருளாய் தோன்றும் ஆதி லிங்கமே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. தியானம் செய்யும் யோகிகள் காணும் ஆனந்த ஒளியே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. கருணை நம சிவாய, சிவமே நம சிவாய, இன்றும் நம சிவாய, என்றும் நம சிவாய. சிவலிங்க உருவில் நித்தம் ஜொலிக்கும் சந்திரஹரனே போற்றி. சிவா ஓம் நம சிவாய. உலகின் துன்பம் யாவும் போக்கும் ஞான கடலே போற்றி. ஹரா ஓம் நம சிவாய. ஞானம் நம சிவாய, நிலையே நம சிவாய, தவமே நம சிவாய, அமுதம் நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. ஓம் நம சிவாய, நம சிவாய, நம சிவாய, நம சிவாய. பிரணவ ஓங்கார மந்திரம் எழுப்பும் சர்க்குரு தேவா போற்றி. சிவா ஓம் நம சிவாய. சிவராத்திரி விளக்கில் அருளை பொழியும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஜெய் ஸ்ரீராம், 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 ஜெய். கோகோய் ஆண்ட குருமணியன் தாழ்வாழ்க, ஆகமம் தாண்ட அன்னிப்பான் தாழ்வாழ்க.
குருமனிதன் தாழ்வாழ்க. ஆகமும் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க.
பின்னாடி சவுண்டே வர இல்லை.
ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சுகந்தன் பெய்யல்கள் வெல்க.
ரைட், மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க,
சேயோந்தன்
வாங்க.
ஈசனடி போற்றி, தேசனடி போற்றி, சிவனடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயா பிறப்பர்க்கும் மன்னனடி போற்றி, பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலையானே போற்றி,
வாங்க வாங்க வாங்க.
சிவன் அவன்
சிவன் அவன் என் சிந்தையுள் அதனால் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுவதும் ஓயாம் உரைப்பான் யான்.
அவன் அருளாலே சிந்தை மகிழும் கண்ணுதலான்.